சூரியன் வெளிச்சத்தில் மின்னும் ஒரு அழகான தோட்டம்.
இதுவே மாயத்தோட்டம். இங்குதான் நம் மூன்று நண்பர்கள் செல்லம், அன்னி ஆப்பிள், பென்னி வாழை, ஜிஜி திராட்சை வாழ்ந்து வந்தார்கள்.
வணக்கம், நான் அன்னி ஆப்பிள். நான் உங்கள் இதயத்தை பலமாக வைத்திருப்பேன்.
ஹாய், நான் பென்னி பனானா. விளையாட சக்தி வேண்டுமா? என்னை சாப்பிட்டால் உடனே சக்தி வரும்.
நான் ஜிஜி திராட்சை. நோய்கள் அருகே வராதபடி உங்களை காப்பாற்றுவேன். ஒரு நாள் தோட்டத்தில் விளையாடிய குழந்தைகள் மிகவும் சோர்வாக இருந்தார்கள். குழந்தைகளே, நாங்கள் உங்களுக்கு உதவ வந்திருக்கிறோம். ஆப்பிள் உங்கள் உடலை சுத்தமாகவும் பலமாகவும் வைத்திருக்கும்.
விளையாட்டு சக்தி என்னிடம்தான்.
நோய்கள் என்ன இருந்தாலும் நான் காப்பாற்றுவேன்.
எங்களுக்கு சக்தி வந்துடுச்சு.
நாங்கள் ரொம்ப புத்துணர்ச்சியோடு இருக்கிறோம். அவர்கள் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் விளையாடத் தொடங்கினர். பழங்களை தினமும் சாப்பிட்டால் உடலும் மனமும்
ஆரோக்கியமாக இருக்கும்.